ஆத்மலிங்க ஆத்ம வணக்கம். அடியேன் மணிகண்ட சிவம். இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது உச்சிஷ்ட கணபதி தீட்சை முறைகள். ஏற்கனவே அன்றாட வாழ்வில் உபயோகிக்கக்கூடிய பாதுகாப்பான உச்சிஷ்ட கணபதி முறையும், அதுக்கடுத்து சித்தர்கள் சொல்லப்பட்ட உச்சிஷ்ட கணபதி முறை, ஏற்கனவே உச்சிஷ்ட கணபதிக்கான பூஜை முறைகளும் அதுக்கான சிலை செய்யும் முறையும் மை செய்யும் முறையும் பதிவிட்டுள்ளோம். அதைத் தொடர்ந்து இந்த உச்சிஷ்ட கணபதி வைத்து எல்லா வகையான எந்திரம் பிரத்யோக முறை, அதை பார்த்தீங்கன்னா எந்திரம் எழுதி அதை உபயோகப்படுத்தும் முறையை இதுவரை யாரும் இந்த முறை சொன்ன மாதிரி தெரியல, சொல்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. இது சித்தர்கள் சொல்லப்பட்ட அதி ரகசியமான முறை. இதை செய்தால் பலன் நிச்சயம். அதை முழுதாக அறிவதற்கு முன்னாடி நம்ம ஆத்மலிங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் போடுங்க. இப்பொழுது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உச்சிஷ்ட கணபதி மை செய்ய வேண்டும். உச்சிஷ்ட கணபதியுடைய மந்திரத்தை சித்தி செய்திருக்க வேண்டும். இந்த எந்திர பிரத்யோகம் செய்வதற்கு இந்த முதலில் சொல்லப்பட்ட விதிமுறைகளை பின்பற்றிய பிறகுதான் இதை பயன்படுத்தினால் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது முதலில் நிறைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய தொல்லை, பெண்ணாசை ஒழிய, தவறான உறவுகள் பிரிக்க, பள்ளி மாணவர்கள் நன்கு படிக்க, இந்த எந்திரத்தை சதுரமாக வரைந்து சொல்லப்பட்ட மாதிரி சீமா வாயா சீமா வாயா என்ற எழுத்தை எழுதி 6 8 சூலங்கள் போட்டு அஷ்ட திக்குபாலையும் கட்டியவாறு, அதாவது எதிரிகளை கட்டக்கூடிய வகையில், மனதை கட்டக்கூடிய அளவில் வரையக்கூடிய எந்திரம் இது. இதுக்கு சொல்லக்கூடிய மந்திரம் அஸ்தி பிசாசி லிக்கே நம. ஏற்கனவே நம்ம சித்தி செய்து வைத்துக்கூடிய அஸ்தி பிசாசி லிக்கே என்ற மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அதன் பிறகு பேராசை ஒழிய, எதிரிகள் விலகி ஓட, நமக்கு எதிரிகளாக இருக்கக்கூடியவர் நம்ம விட்டை விலகி ஓடவும், அதிகப்படியான ஆசைகள் மூலமாக தொல்லை செய்பவர்களையும் அதிக ஆசைகள் ஒழியவும் இந்த மாதிரி ஓம் என்ற வடிவிலே அரை வடிவு போட்டு இதில் பாதங்கள் வரைந்து இம் என்ற எழுத்து, அதாவது பார்த்தீங்கன்னா மு மா என்ற எழுத்தை எழுதி இந்த எந்திரத்தை எழுதி அதில் மை வரித்து, அதுக்கு பார்த்தீங்கன்னா எந்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா சாபனவத்தி இது அவசியம் தேவை என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் நாம் ஏற்கனவே உருவேற்றி வைத்திருக்கக்கூடிய மை வைத்து அதை உருட்டி வெள்ளி எந்திரத்தில் எழுதி வெள்ளி தாயத்தில் அடைத்து, இதுக்கு கண்டிப்பாக வெள்ளி எந்திரம் வெள்ளி தாயத்து அவசியம்.
வைத்து மந்திரம் 108 முறை சொன்னாலே போதும். ஏற்கனவே அஸ்தி பிசாசலிக்க என்ற மந்திரத்தை சித்தி 1,00,000 உரு சித்தி செய்தவர்கள் இந்த எந்திரத்தை ஒரு முறை வரைந்தாலே போதும். இந்த உச்சிஷ்ட கணபதி வைத்து நம் எந்த ஒரு ஏவலோ எந்த ஒரு தெய்வங்களையோ நம்பி போக வேண்டிய அவசியம் கிடையாது. உச்சிஷ்ட கணபதி சித்தி செய்தவன் உச்சிஷ்ட நிலையை அடைவான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த உச்சிஷ்ட கணபதி சித்தி செய்த பிறகு குடிபோதை, சீட்டு பந்தயம் விலக, சிகரெட், கஞ்சா, கெட்ட பழக்கம் விலக இந்த எந்திரத்தை வரைந்து அதில் சொல்லப்பட்ட அச்சரங்கள் எழுதி அதில் மை தடவி வெள்ளி தாயத்தில் போட்டு 108 உரு கொடுத்து யாருக்கு கொடுக்குறோமோ அவர்களுக்கு அந்த பழக்கங்கள் அறவே ஒழிந்துவிடும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆண் பெண் கட்டுப்பாடு, ஒழுக்கம், நீதி தவறாமல் நடத்தல் இவை அனைத்துக்கும் இந்த எந்திரத்தை வெள்ளி தகட்டில் எழுதி அதற்கு உச்சிஷ்ட கணபதியுடைய அந்த மை தடவி வெள்ளி தாய்த்தல் போட்டு தர கண்டிப்பாக குடும்ப கட்டுப்பாடோடு நெறி தவறாமல் செயல்படுவார்கள். கோர்ட் கேஸ், அது விற்காத மனைகள் விற்கவும், அண்ணன் தம்பி உறவுகளுக்கு ஏற்படுகிற அந்த வழக்குகள், வீடு மனை வாசல் எந்த வகையான கேஸ் இருந்தாலும் அந்த கோர்ட்டு வழக்கிலிருந்து விடுதலாக இந்த எந்திரத்தை வெள்ளி தக்கட்டில் ஏதி மை வைத்து 108 உருவு கொடுத்து கட்ட கூடிய விரைவில் கண்டிப்பாக அந்த வழக்கானது முடிவுக்கு வரும். உடல் வசீகரம் பெற, இன்னைக்கு நிறைய பேர் எதிர்பார்க்கறது உடல் வசீகரம் பெற, திருமணம் ஆகாத ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் அதாவது எத்தனையோ இடத்துல போய் பொண்ணு பார்ப்பாங்க, பார்த்துட்டு வரவங்களுக்கு தான் முடியுது, எங்களுக்கு முடியலையே அப்படின்னு கஷ்டப்படுவாங்க. அது மாதிரி எந்த வகையான தடைகள் இருந்தாலும் அவர்களுக்கு இந்த எந்திரத்தை எழுதி அந்த எந்திரத்துக்கு மை தடவி சித்தி செய்தவர்கள் 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி வெள்ளி தாய்த்தல் போட்டு கொடுத்தால் கண்டிப்பாக திருமண தடை விலகும். கல்வியில் சிறந்து விளங்க, படிக்கக்கூடிய கல்விகள் பெரிய அளவில் முன்னேறவும், செல்வாக்கு பெருகவும், ஞான சரஸ்வதி எங்கக்கூடிய அந்த அம்பாளின் அருள் பெறவும் இந்த எந்திரத்தை எழுதி மை தடவி உருவேற்றி தாய்த்து போட்டு தந்தால் கண்டிப்பாக கல்வியில் சிறந்து விளங்குவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை.
மரணம் தள்ளி போட, அதாவது ஒரு தாயின் மகன் வெளிநாடு சென்றிருந்தாலோ வெளி ஊர் சென்றிருந்தாலோ வராத பட்சத்தில் அந்த மரணத்தை தள்ளி போட முடியும். அந்த தள்ளி போடுவதற்கான எந்திரம் இது. இந்த எந்திரத்தை எழுதி உச்சிஷ்ட கணபதியை வேண்டி மை தடவி தாய்த்து கட்டி கொண்டால் மரணத்தை யாராலும் தள்ளி போட முடியாது. அது காலம் கடக்க வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதே போல் தீராத வியாதியிலிருந்து மரண பயம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கும். புகழ், பேர், பட்டம், அந்தஸ்து, காசு பொருளை இந்த எந்திரத்தை வரைந்து, இந்த இரண்டு எந்திரமும் வரைந்து மை தடவி உருவேற்றி தாய்த்து கோட்டு தந்தால் பட்டம், பதவி, அந்தஸ்து உயர்ந்து செல்வாக்கு பெருகும். எதிரியை அழிக்க, நமக்கு தொடர்ந்து தொல்லை தரக்கூடிய எதிரிகள் ஒழியவும், நமக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படவும், நமக்கு தொல்லை தரவர்கள் விலகி ஓடவும் இந்த எந்திரத்தை எழுதி மை தடவி உருவேற்றி தந்தால் கண்டிப்பாக வேலை செய்யும். எந்த பொருளை இழந்தாலும் திரும்ப கிடைக்க, நான் 2 கோடி நஷ்டப்பட்டேன், 1 லட்ச ரூபா சட்ட, அதாவது அவங்கள வசதிக்கேற்ப எந்த அளவுக்கு நஷ்டப்பட்டிருந்தாலும் இந்த எந்திரத்தை வெள்ளி தக்கட்டில் எழுதி பூஜை செய்து கொடுத்தால் மை தடவி கண்டிப்பாக இழந்த செல்வத்தை திரும்ப சீக்கிரம் அடைவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நோய் தீர, எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் இந்த எளிய எந்திரத்தை எழுதி சொல்லப்பட்ட அந்த அஸ்தி பிசாசினி லிக்கே நம என்ற மந்திரத்தை சித்தி செய்தவர்கள் சொல்லி அதை அழைத்து தர கண்டிப்பாக எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் நீங்கும். இதை அனைவரும் பயன்படுத்தி இறைவன் அருளாலே உச்சிஷ்ட கணபதி உணர்ந்தோர்க்கு உன்னதானமான வாழ்க்கை அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. இதை பயன்படுத்தி பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை யாரும் சொல்லாத ரகசியம் யாம் பதிவில் குறிப்பிட காரணம், அனைவருக்கும் அடிப்படையில் உள்ளவருக்கும் இது மாதிரி அற்புதமான எந்திர மந்திரங்கள் சேர வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. இதை அனைவரும் பயன்படுத்தி உச்சிஷ்ட கணபதியின் ஒருவரை வைத்தே இந்த உலகையே கைக்குள் கொண்டு வரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு கடவுள். இவரின் அருளாலே எல்லாம் ஜெயமாகட்டும். ஓம் உச்சிஷ்ட கணபதியே நம. ஆத்மலிங்க ஆத்ம வணக்கம். இது சித்தர்களுடைய வாக்கு, சிவனுடைய வாக்கு. இந்த அடியேன் சொல்லக்கூடிய இந்த எந்திரங்களும் மந்திரங்களும் ஆண்டவன் சொன்ன எந்திரமாக அமைய வேண்டி வணங்கி நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நமக்கு சிவாயம்.